வணக்கம். Rameshwar Jothidam தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. இந்த குரு பயிற்சியில் வந்து கும்பராசிக்கு எப்படி இருக்குது, இந்த குரோதி வருஷத்தினுடைய குரு பயிற்சி கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கும்பராசியை பொறுத்த மட்டும் குரு பகவான் வந்து 2, 11 உடையவர். இரண்டாம் இடத்து தனஸ்தானங்களும் 11ஆம் இடத்து லாபஸ்தானத்துக்கு உரியவரான குரு பகவான் இப்போ வந்து 4ஆம் இடத்துல வந்து சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு 8, 10, 12ஆம் இடங்களை கும்பராசியினுடைய 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அவர் இந்த பார்வை என்பது இருப்பு என்பது, அதாவது இருப்பு என்பது 4ஆம் இடத்துடைய இருப்பு மற்றும் அவருடைய 8, 10, 12 என்கிற பார்வை என்பது இப்போதைக்கு கும்பத்துக்கு வந்து சில ரிலீஃப் கிடைக்கும். குடும்பத்தின் மீது அவர்களுக்கு ஏற்பட்ட மன இறுக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்மளுக்கு யார் எதிரி அப்படிங்கிற உணரக்கூடிய காலம் வந்து இப்போ அவங்களுக்கு வரும். நம்ம வந்து எதனால் இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்தோம், நம்மளுக்கு ஏன் இப்படி பல்வேறு விதமான மன இறுக்கங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து உணரக்கூடிய காலமாக இப்போ அவங்களுக்கு இருக்கும். தன்னுடைய எதிரி யார் என்பதை பற்றி அவர்கள் உணர்வார்கள். நம்ம எதுக்காக செலவழித்தோம், ஏன் இப்படி போனோம், நம்ம இனிமேல் எப்படி இருக்கிறோம், நம்முடைய இருப்பை எப்படி காப்பாற்றிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இப்போ கும்பராசிக்காரர்கள் வருவாங்க. பெரும்பாலும் அவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல இப்போ வந்து வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்த்து நிறைய ஏமாந்து நிறைய செலவு செஞ்சு நிறைய அந்த இருப்புகள் கரைஞ்சிருக்கும். தாய் வெளியில் ஏற்பட்ட மன பிணக்குகள் மாறும். ப்ராப்பர்ட்டியில் இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதாவது இப்போ வந்து அவங்களுக்கு வந்து வீடு, தான் கட்டிய வீடு, தன்னுடைய சொந்தம், தாய் தந்தை இவர்களை பற்றிய சிந்தனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக தாயுடைய உடல்நிலை கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். இதுவரை அவங்க பெற்று வந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். பணத்தை சேமிக்கக்கூடிய மனநிலை வந்து இப்போ கும்பராசிக்கு ஏற்படும். அதாவது இது வரைக்கும் நம்ம அனுபவிச்சு வந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப இது. ஏன்னா 12ஆம் இடத்துல அயன சயன போகத்தை வந்து குரு பகவான் வந்து தன்னுடைய 9ஆம் இடமாக பார்க்கிறார். ஆன்மீக சிந்தனைகள் நிறைய வளரும். ஆன்மீக இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை புதிய புதிய ஏதாவது போவாங்க. உடல் உபாதைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. உடல் சம்பந்தமான விஷயங்களை பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி என்பது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் 8ஆம் இடத்தை வந்து, அதாவது குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். திடீரென்று பண வரவுகள், திடீரென்று எதிர்பாராத ஒரு லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. எதிர்பாராத திடீர் வரவுகள், லாபங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகளும் ஏற்படும். ஆனால் நீங்கள் அந்த நெருக்கடியை சமாளிச்சிருவீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உங்களுடைய 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ தொழில் ஸ்தானமும் உங்களுக்கு வந்து ஒரு வலுவான சூழ்நிலையில தான் இருக்கும். குரு பகவான் பார்க்கிறார். ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். இதுவரையில் நீங்கள் தொழிலில் சில விஷயங்கள் புரியாமல் நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து ரொம்ப நம்ம இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டோமே அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகளுக்குள்ளே இருந்த காலகட்டத்தில் அந்த தொழிலை பற்றிய முழு அறிவும் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து வரும். அது மட்டுமல்ல, நம்மளுடைய எதிரி யார், நம்ம எதனால் இப்படிலாம் ரொம்ப அப்செட் ஆனோம், நம்மளுடைய வீக்கு என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு இப்போ நடக்கக்கூடிய ஒரு காலம். தொழில் சம்மந்தமான விஷயங்கள் நல்லா இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது விரயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு தக்கவாறு வரவும் வரும். விரயம் என்பது தேவையில்லாத விரயங்கள் உங்களுக்கு இனி வராது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்க, அயன சயன போகம் என்று பார்க்க ஆன்மீக சம்பந்தமான செலவுகள் செலவழிப்பீர்கள். கோயில்களுக்கு இது தான தர்மங்கள் செய்வீர்கள். நிறைய இடங்களுக்கு நீங்கள் சென்று வருவீர்கள். கோயில் குளம் அந்த மாதிரி சென்று வருவீர்கள். தகப்பன் இருக்கக்கூடிய ஆதரவு உங்களுக்கு பெறும். தகப்பன் வழியில் இருக்கக்கூடிய ஆதரவுகளும், உறவுகள் மீது மிகுந்த பாசம் வைப்பீர்கள். உறவுகளை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு இப்போ வரும். உறவுகள் தான் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கும், அதாவது பிளட் ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களால சில பாதிப்புகள், மன நெருக்கங்கள், இந்த மாதிரி இறுக்கங்கள்லாம் வந்துருச்சு. ஸோ இப்போ அவங்கெல்லாம் உங்களை நெருங்கி வருவாங்க. அவங்க வந்து நெருங்கி வந்து உங்களுடைய வளர்ச்சியை பற்றி பேசுவார்கள், உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பேசுவார்கள், நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஆறுதல் சொல்வார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கும்பராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். 2ஆம் இடத்தில் ராகு இருக்கார். ஸோ எதிர்பாராத தன வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. கடன் மட்டும் தயவு செஞ்சு வாங்கிறாதீங்க. கடன் வாங்கினீங்கன்னா கொடுக்குறவங்களுடைய என்ன கெப்பாசிட்டி இருக்கோ அந்த மாதிரி வாங்க. 4ஆம் இடம் என்பது உங்களுடைய வண்டி, வாகன யோகம் மற்றும் ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி விஷயங்களை புனரமைப்ப செய்ய தூண்டும், புதிதாக வாங்க தூண்டும். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டம் குரு பகவானுடைய காலகட்டம் என்பது அடுத்த ஒரு வருஷத்துக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது இந்த 8, 10, 12ஆம் பார்வை என்பதும், குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் இடம் இருப்பது என்பதும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். இந்த வருஷத்தில் 2024 நீங்கள் இதுவரையில் நீங்கள் புரிந்து வைத்திருந்த விஷயத்திலிருந்து வேறொரு உலகத்திற்கு உங்களை கொண்டு செல்லும் என்பதில் எந்த விதமான இதுவும் இல்லை. நீங்கள் என்ன செய்யணும்னா துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமான முறையில் உங்களுக்கு அந்த அம்பாளுடைய கருணை கடந்து மன இறுக்கங்கள் விலகி வாழ்வில் சுபிட்சமும் ஏற்றமும் உயர்வும் பெறுவீர்கள் என்பது எந்தவித மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.